ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மாய புத்தகம் படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மாய புத்தகம் படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா ஓகே, ஒரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஆரம்பத்துல பேய் படம் மாதிரி அருந்ததி, சந்திரமுகி, அரண்மனை இப்படி முதல் பாகம் வந்து நகர்ந்தது. ஆனா ரெண்டாம் பாகத்தை அப்படியே வரலாற்று படம் மாதிரி, அதாவது மாவீரன் படம் மாதிரியும் கதை பின்னணி அமைக்கப்பட்டிருக்கு. முதல் பாகத்தை விட ரெண்டாம் பாகத்துல வரக்கூடிய ஸ்ரீகாந்தோடைய ரோலை இன்னும் கொஞ்சம் வலு சேர்த்திருக்கலாம். அதே சமயம் அந்த பிரம்மாண்டம் அப்படிங்கிறத கொண்டு வர ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரீன் ஸ்கிரீன்ல ஒர்க் பண்ண விஷயங்கள் அப்படியே நம்மளால யூகிக்க முடியுது. இது கொஞ்சம் இந்த படத்தோட நெகட்டிவ்னே சொல்லலாம். இப்போ வாங்க இந்த படத்தோடைய கதை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்கம் போல தமிழ் சினிமால வரக்கூடிய ஒரு சாதாரண கதை தான் கதை தான் ஒரு முன்னணி இயக்குனர் ஆக வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தோடு வராருங்க படத்தோடைய நாயகன் அசோக். அப்படி ஒரு முன்னணி டைரக்டர் ஆகணும் அப்படின்னாவே அவங்கள்ட்ட ஏகப்பட்ட கதைகளும் ஏகப்பட்ட கருத்துக்களும் இருக்கும். அப்படி ஒரு கருத்து தான் உருவாக்குறாரு. தன்னுடைய கனவுல ஒரு பழைய புத்தகமும் அதிலிருந்து பாம்பு வருவதை பார்த்து மிரண்டு போறாருங்க. இந்த கனவு என்ன, இந்த கனவை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியாம குழம்பி போன அவர் ஒரு சாமியாரை சந்திக்கிறார். சாமியார் கனவுல வந்த அந்த புத்தகத்தை கொடுத்து அந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய கதையை அப்படியே படமா பண்ணு அப்படின்னு சொல்ல, அதை கையில எடுத்துக்கிட்டு அந்த புத்தகத்துல இருக்கிற மாதிரி செல்வபுரி காந்தார மலையில் உள்ள ஆள் இல்லாத பழுதடைந்த பங்களாவுக்கு போறாருங்க. அப்புறம் அங்க நடக்கக்கூடிய அமானுஷ்யமான நிகழ்வுகள் முதல் ஆஃப்ல படம் பேய் படம் மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இதிலும் அந்த பங்களால இருக்கக்கூடிய மாணிக்கத்தை தொட்டா அப்படியே எரிஞ்சு போறது ரொம்பவே நல்லா இருந்தது, ரசிக்கும்படியாவே இருந்தது. இதுக்கப்புறம் அந்த மாய புத்தகத்துல இருக்கக்கூடிய பின்னணிகள் என்ன அப்படிங்கறதான் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த மர்மங்களுக்கு விடை சொல்ற படமா தான் இருக்கு. பாடல்கள் பெரிய அளவுக்கு மனசுல நிக்கல. ஸ்ரீகாந்தோடைய ரோல் கொஞ்சம் இன்னும் மெருகேத்திருக்கலாம். ஏன்னா ரொம்ப மொக்கையா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா அவருடைய வசனங்கள் கொஞ்சம் அனைவரையுமே ஈர்த்தது அப்படின்னு சொல்லலாம்.